ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் மரணம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் அனுர சேனாநாயக்க ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
கொழும்பு மேலதிக நீதவான் நிஷாந்த் பீரிஸ் முன்னிலையில் இந்த மனு தொடர்பான விசாரணைகள் இன்று இடம்பெற்றன. வசீம் தாஜுடீனின் மரணம் தொடர்பான சாட்சியங்களை மறைத்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அனுர சேனாநாயக்க மற்றும் நாராயண்பிட்டி போலீஸ் நிலைய முன்னாள் பொறுப்பதிகாரி சுமித் பெரேரா ஆகியோர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். சந்தேக நபர்களை தேவையற்ற விதத்தில் விளக்கமறியலில் வைத்து அதிகாரிகளுக்கு வேண்டிய வகையில் வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்பதாக அவர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்குமாறு விடுவிக்கப்பட்ட கோரிக்கையும் இன்று நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டது. எவரும் மகிழ்ச்சியடையும் வகையில் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிப்பதில்லை என சுட்டிக்காட்டிய நீதவான் குற்றவியல் சட்டத்தின்படியே நீதிமன்ற செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தாஜுடீன் மரணம் ஒரு கொலை சம்பவம் என விசாரணைகளின் போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசு சட்டத்தரணி திலான் ரத்நாயக்க குறிப்பிட்டார். இது திட்டமிட்டு மேற்கொண்ட விடயம் என விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளமையினால் சந்தேக நபர்களுக்கு எதிராக ஆட்கொலை சதித்திட்ட குற்றச்சாட்டை முன்வைக்க முடியும் எனவும் அரசு சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தமது தரப்பினருக்கும் நீதிமன்றத்தில் கருத்து தெரிவிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என நாராயண்பிட்டி குற்றப்பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி சார்பில் ஆஜரான சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார்.
ඔහු විසින් තමන්ගේ රාජකාරිය හරියාකාරව
அவர் தனது கடமைகளை சரியாக செய்துள்ளார். எனினும் உயர் அதிகாரிகளால் வழங்கப்பட்ட ஆலோசனைகளின்படி பின்னர் அவருக்கு கடமைகள் செய்ய முடியாமல் போனது. அடுத்த விசாரணையின் போது சுயாதீனமாக கருத்து தெரிவிப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் இன்று பிணை வழங்குமாறு விடுவிக்கப்பட்ட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது.
එකඟව කරනවාද කියලා දැනුවත් කරන්න කියලා ඊළඟ දිනේ අධිකරණය ඇපදීම ප්‍රතික්ෂේප කළා.
சந்தேக நபர்கள் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.